முண்டி மோதும் துணிவே இன்பம், உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி. இது உங்கள் SIVADHANYA ACADEMY. இப்போ நாம இந்த வீடியோவில் கடல் என்பதை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள், அதாவது பல சொற்கள் ஒரு பொருள் அப்படின்ற தலைப்பின் கீழே இது வரும். இப்போ கடல் என்பதை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அரலை, அரி, அலை, வரி, முன்னீர். முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த நூல் சொல்லுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து அளம். அளம் என்பது இன்னைக்கு நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். உப்பளம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை அளம் என்பது இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து பாருங்க, அளக்கர் அப்படின்னாலும் கடல் என்பதை குறிக்கக்கூடியது. அடுத்தது ஆறுகளி, ஓதம். இந்த ஓதம் என்ற வார்த்தை இன்னைக்கும் பயன்பாட்டில் இருக்கு. அதாவது கடல் அலையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய முறையை ஓத அலை சக்தி அப்படின்னு சொல்றோம். ஓத அலை காடுகள் அப்படின்னு சொல்றோம். இதில் ஒரு கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஓத அலை சக்தி எங்கே இருக்கு? அதே மாதிரி கேரளாவில் ஒரு ஓத அலை சக்தி நிலையம் இருக்கு, அது பேர் என்னன்னு சொல்லுங்க. அடுத்து பாருங்கன்னா ஆழி. ஆழி என்பதும் கடல் என்பதை குறிக்கக்கூடியது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈண்டு நீர், உவரி, திரை. இந்த திரை அப்படின்றது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்றாங்க. அதனால தான் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடும்போது திரை என்பது கடல் என்பதை குறிக்கும். அடுத்ததாக வளையம், பானல், பெருநீர், சுழி, நீராழி, புணர்ப்பு. இதெல்லாம் நல்ல தரமான வார்த்தைகள். புணர்ப்பு என்பதன் பொருள் என்னன்னு கேட்பாங்க. புணர்ப்பு கேள்விப்படாத வார்த்தை இது. 12th standard Tamil புக்கில் இருக்கு. அடுத்தது அழுவம். அழுவம் என்பதும் கடல் என்பதை தான் குறிக்குது. அடுத்தது தென்னீர், பவ்வம். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே கடல் என்பதை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள். அதாவது பல சொற்கள் ஒரு பொருள் அப்படின்னு இலக்கண பகுதியில் வரக்கூடிய இந்த பிரிவு நம்ம தெளிவாக பார்த்துருப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். நன்றி, வணக்கம்.